என்னடா
என்னடி தங்கமயிலு அழுவுற?
சூப்பர்ப்பா, வெரி குட் வெரி குட்.
நாளைக்கு தண்ணி எடுத்து வர சொல்லலாம். இதை எடுத்துக்கிட்டு மேலே அப்படி அமுக்கு.
நல்லா ரெண்டு கையில் நீந்தி நீந்தி, ரெண்டு கையில் நல்லா நீந்துங்க.
ஒன்றும் பண்ணாது.
ஐ can சூப்பராக
சூப்பர்.
ஏய் சூப்பர் சூப்பர் யுகன்.
பிடிச்சிக்கிச்சு.
ஏண்டி தைரியசாலி, நான் போய் அடிச்சிட்டு வரேன், வா போலாம்.
நீதான் அடிக்க.
எப்படி தங்க முடியாது?
எங்க ஓடுது எந்திரிச்சு?
இரு இரு, இடுப்புல எதை கட்டலாம்.
அடப்பாய்,
ஏய்
என்னடிய ஏடிய
என்னடா தைரியமா இருந்த பிடிங்க அவனை, பிடிங்க பிடிங்க, பயந்தாங்குழி பிடிங்க.
ஒன்றும் பண்ணாதே.
ஏ கவுது கேன் கடிக்க பிடிங்கன்ட்ட
புடிச்சு
அடிச்சு போடுவேன் இவனை. லொல்லெல்லாம் பண்ணினா
பாருங்க.
என்னடா அழுவுது?
என்னடா?
என்னடி தங்கமயிலு அழுவுற?
ஏண்டி தைரியசாலி, நான் போய் அடிச்சிட்டு வரேன், வா போலாம் வா போலான்ட்டு வந்தேன்.
ஏன் இவனை
கம்முன்னு ஒரு கேணி எடுத்து போயிட்டு வந்துச்சு. ஆ தம்பி
என்னடா இங்கே வந்தோடனே அழுவுற? அங்கேருந்து நீ இன்னைக்கு நல்லா அடிப்ப, நாளைக்கு சுதீக்ஷனை கூப்பிட்டு வந்து காமிக்கலான்னு பார்க்குறேன்.
என்னடா தவளை தான்டா அது.
பயப்படாதீங்க, நான் பிடிச்சிருக்கேன் பிடிச்சிருக்கேன். நீ என்னதான் இறங்கினாலும் நான் பிடிச்சிருக்கேன், விட மாட்டேன். ம் ம்
எப்போ எம்மா.
ம் சூப்பர், போயிட்டு வாங்க. அடிக்கிற மாதிரி எப்போ உட்காருங்க? அப்படி உட்காருங்கப்பா. அப்படி உட்காருங்கப்பா, பயப்படாதப்பா. என்னப்பா வீட்டில் கேட்டால் பயங்கர தைரியசாலிங்கிற, இங்கே
வாத்த வார்த்தைன்னு அப்பா நேற்று அடிக்க வந்து வாங்குறீங்க வண்டிங்களான்னு இப்போ உங்கள் ஆகும் ஆகும் பார்த்துக்க.
வீட்டில இருந்து என்ன சொல்லிட்டு வந்த? வீட்டில இருந்து என்ன சொல்லிட்டு வந்த? வீட்டில இருந்து என்ன சொல்லிட்டு வந்த?
இதனால கட்டாயம்
என்ன சொன்ன? சத்தமா சொல்லு. அப்புறம் இங்க வந்தோடனே என் வீட்டுக்கு போலாங்கிற எதுக்கு? அதான் நான் இருக்கேன்ல, பிடிச்சிக்குவேன்ல. போங்க, நீங்களே போய் அடிச்சுட்டு வாங்க. போங்க சாமி, போங்க சாமி, பயப்படாதீங்க. அவ்வளோதான், போக மாட்டீங்க போக மாட்டீங்க.
ஆமா ஆமா
கேங் பிடிச்சிக்கோ உங்களை.
போசாமியா ஒன்றும் பண்ணாது.
ஐ கேங் சூப்பராக பிடிச்சிக்கிச்சு.
ஏய் சூப்பர் சூப்பர் யுகன்.
பயம் போயிடுச்சா? அப்புறம் நல்லா காலையை அடிக்கிறேன். காலையை அடிச்சீங்கன்னா தான் இங்கே வருவீங்க. வரீங்க பாருங்க, இங்கே பாருங்க, வந்துட்டீங்க பாருங்க, அடிங்க, காலையை அடிங்க. ஏ வந்துட்டீங்களா? இதையே பிடிச்சிடலாம், இதையே பிடிச்சிடலாம். ஸ்டெப்ஸே பிடிங்க, ஸ்டெப்ஸ் தான் இங்கே தான் இருக்கு. வந்துட்டான். ஏ சூப்பர். போங்க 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 போங்க. தண்ணி குடிக்காதீங்க.
காலையை அடிக்கணும், காலையை அடிக்கணும்.
காலையே அடிக்கணும், காலையே அடிக்கணும்.
தண்ணியை குடிக்காத.
தண்ணி குடிக்காதீங்க.
அப்படி பேக் சைடு போ, அப்பாட்ட போ.
அப்படியே வரலாம், ஒன்றும் மிதந்துக்கிட்டு தான் இருக்கான். ஹாய் சொல்லுவாங்க. திரும்பி அப்புறம் சொல்லிக்கலாம், வா அடுத்த ரவுண்ட் சொல்லிக்கலாம். வாங்க அப்படியாங்க அப்படியே அதே மாதிரி வேகமாக தண்ணி அமுத்துங்க, நல்லா அமுத்துங்க, தண்ணி நல்லா அமுத்தி நீந்துங்க. வேக வேகமாக நீந்திங்கன்னா வந்துடலாம். கை கட்டிக்கிட்டே எப்படிப்பா, கை கட்டிட்டு எப்படி படிக்கிறது? கையை கட்டிக்காதப்பா, கை இப்படி பிடிச்சி.
ஏ super super, you got very good.
சூப்பர்ப்பா, வெரி குட் வெரி குட்.
நாளைக்கு தண்ணி எடுத்து வர சொல்லலாம். இதை எடுத்துட்டு மேலே விட்டுட்டு அழகாக வருது. இன்றைக்கி தான் அழுவாச்சே இல்லாமல் இருக்கும்.
தண்ணி குடிக்கக்கூடாது. நல்லா ரெண்டு கையில் நீந்தி நீந்தி, ரெண்டு கையில் நல்லா நீந்துங்க.
அப்படி அமுக்கு.
கேன் அவுத்து ஒரு ரவுண்டு போடலாமா?
வேண்டாம் பையா,
இன்னைக்கு வேண்டாம்,
இன்னைக்கு வேண்டாம்,
வேண்டாம், இன்னும் உள்ளே போயிடுவீங்க, வேண்டாம்.
இன்னும் ஒரு 2 நாள் பழகட்டும்,
தண்ணி கிண்ணி நம்ம குடிச்சுக்கோ.
இன்னும் இந்த பதட்டம் போகட்டும்.
அப்புறம் நாளைக்கு வர மாட்டேன்.
இந்த 2-3 நாள் ஆகட்டும். ஆமாம், இன்னும் நல்லா நீந்த தெரியல, வேண்டாம்.